Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வரைக்கும் மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் அட்டை வைத்துள்ளோர் மற்றும் ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ண அனைவருக்கும் பார்த்திங்க அப்படின்னா இரண்டு புதிய அறிவிப்புகள் வந்து வெளியாக இருக்குது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கடைகள் தொடர்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. ரேஷன் கடைகள் தொடர்பான புகார்களை வழங்க உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் இப்போ வந்து தொடர்பு எண்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க புதிய ரேஷன் கார்டு வழங்கும் பணி வந்து தற்போது தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. புதிதாக 2 லட்சம் புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி தொடங்கியிருக்காங்க. இந்த மக்களவைத் தேர்தல் பணி காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி வந்து தற்காலிகமாக வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. இந்த மக்களவைத் தேர்தல் முடிந்த இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி இப்போ தற்போது மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புதுதாக வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. அவங்க வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உணவுப் பொருள் வழங்கல் துறையிலிருந்து இப்போது அவங்க வந்து வெரிஃபிகேஷன்லாம் வந்துட்டு இருக்காங்க. வெரிஃபிகேஷன் வரப்போ பார்த்தீங்க அப்படின்னா தனியாக ஒரு கிச்சன் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதாவது பெற்றோரோடு இருக்காங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு தனி கிச்சன் இருக்கணும். அது போக அவங்க கேஸ் இணைப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் பில்லு, இபி பில்லு வந்து கம்பல்சரி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து வெரிஃபை பண்ணுறாங்க. இல்லை அப்படின்னா அவங்கள்ட்டயே சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக ரேஷன் கடைகளில் விரைவில் ஒரு புதிய பொருளை விற்பனை செய்ய தமிழக அரசு திட்டமிட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கடைகளில் புதிதாக இனிமேல் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்ய திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. தேங்காய் எண்ணெய் நேரடியாக விவசாயிகளிடமிருந்து வாங்கி விற்பனை செய்ய திட்டமிட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் ரேஷன் கடைகளுக்கு பொருட்களை சப்ளை செய்யும் நுகர்பொருள் வாணிபக் கழகம் சார்பாக முக்கிய உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் ரேஷன் பொது விநியோக திட்டம் மிகச் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் செய்யப்படும் பல்வேறு மாற்றங்கள் தேசிய அளவில் பல மாநிலங்களில் கவனம் பெற தொடங்கியுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அனைவருக்கும் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பினை உறுதி செய்யும் பொருட்டு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு பொது விநியோக திட்டம் அல்லது சிறப்பு பொது விநியோக திட்டம் ஆகியவற்றின் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா அத்தியாவசிய பண்டங்களை குடும்ப அட்டைதாரர்களுக்கு நியாய விலைக் கடைகள் மூலம் விநியோகம் செய்து வருகிறது. அவ்வாறு விநியோகம் செய்யப்படும் அத்தியாவசிய பண்டங்களை சிலர் முறைகேடாக கள்ளச்சந்தையில் விற்று அதிக லாபம் ஈட்டும் நோக்கத்துடன் செயல்பட்டு வருகின்றன. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதாவது 2 நாளைக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா கள்ளச்சந்தையில் மொத்த பாமாயிலாக இருக்கட்டும், அரிசி, சர்க்கரை, பருப்பு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 35 லட்சத்துக்கு வந்து விற்றுருக்காங்க கள்ளச்சந்தையில். இன்றியமையா பண்டங்கள் கடத்தல் மற்றும் பதுக்கல் தொடர்பான பொதுமக்கள் 1800 599 5950 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு புகார் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 விதமான முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது புது ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் வீட்டுக்கு வந்து இப்போ வெரிஃபிகேஷன் வந்துட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் வந்து அதை வெரிஃபை பண்ணிவிட்டு அதாவது தகுதியெல்லாம் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி உங்களுக்கு புதிய கார்டு வந்து விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெய் வந்து விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய பண்டங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கடத்துறாங்க கள்ளச்சந்தையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று வந்துட்டு இருந்தது. ஸோ அந்த மாதிரி கடத்தல் மற்றும் பதுக்கல் தொடர்பாக பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள் நீங்கள் வந்து தகவல் தெரிவிக்கலாம். அதுக்கான நம்பர் கொடுத்துருக்காங்க 1800 599 5950 அப்படிங்கிற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பார்த்து இந்த 3 அறிவிப்புமே உங்களுக்கு ஒரு அப்டேட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்டேட்டாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.